தூத்துக்குடியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் பங்கேற்பு. இந்த தனியார் துறை வாய்ப்பு முகாமில் வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கு ஆணைகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் அமைச்சர் கீதா ஜீவன் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம், தூத்துக்குடி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து தூத்துக்குடியில் மாவட்ட அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள தூய மரியன்னை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தமிழகம் முழுவதிலும் இருந்து நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் பங்கு பெற்று தங்கள் நிறுவனத்திற்கு தேவையானவர்களை தேர்வு செய்தனர். இந்த முகாமில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் கலந்து கொண்டனர். காலை துவங்கி மாலை வரை நடைபெற்ற இந்த தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாமில் ஏராளமானோர் வேலை வாய்ப்புகளை பெற்றனர். தொடர்ந்து தனியார் துறையில் வேலைவாய்ப்புக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் அரசு துறையில் மட்டுமின்றி தனியார் துறைகளிலும் வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்ற வகையில் இதுபோன்ற வேலைவாய்ப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நடைபெற்று வருவதாகவும், இதன் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். அந்த வகையில்தான் தூத்துக்குடியிலும் இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்ட இளைஞர்கள் தனியார் துறை வேலைவாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்பு துறை மண்டல அலுவலர் சண்முக சுந்தரம், மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர் நாகராஜன், மாவட்ட வேலைவாய்ப்பு துறை அலுவலர் பேச்சியம்மாள், கல்லூரி முதல்வர் ஜெஷி பெர்னாண்டோ, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாநில அளவிலும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பெரிய அளவிலே நடத்தப்படுகிறது. மாதம் மாதம் ஒரு தனியார் வேலைவாய்ப்பு முகாம் அந்தந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலேயே நடைபெறுகிறது நடைபெறுகிறது. பத்திரிகை செய்தி கொடுத்து. ஆக இது கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு இருபத்தி ரெண்டு ரெண்டு அன்று வ உ சி கல்லூரியில் நடைபெற்றது. அப்பொழுது நூற்றி பதினெட்டு நிறுவனத்தினர் அதில் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு வந்து அன்னைக்கு உத்தரவு பெற்றார்கள். நம்முடைய இளைஞர்கள் அன்னைக்கு வேலைவாய்ப்பு பெற்றார்கள் என்பதை கூறிக்கொண்டு, அதுபோல இன்றைய தினத்திலும் நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு வேலை அளிப்பவர்கள், அதாவது நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளார்கள். அதுபோல எட்டு திறன் பயிற்சி நிறுவனங்கள் இங்கு பயிற்சியும் இந்த வேலை இந்த இந்த தினத்திலே இந்த ஒரு நாளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. எவ்வாறு நாம் வேலைவாய்ப்பிலே கலந்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி அதிலே எதிர்பார்ப்புகள் நிறுவனங்களிடம் இருக்கிறது, நாம் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், நம்மை நாமே எப்படி தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த தலைமைத்துவ பண்பை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும், கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி, அதாவது லாங்குவேஜ் இங்கிலீஷாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், எப்படி நாம் அதை வளர்த்துக்கொள்ள வேண்டும், கணினி அறிவு என்னெல்லாம் எதிர்பார்க்கிறார்கள் நிறுவனங்கள் என்றெல்லாம் அந்த வேலை அளிப்போர் நிறுவனத்தினுடைய தேவைகள், அதுபோல நம்முடைய இளைஞர்களிடம் நீங்கள் இந்தந்த திறன்களை வளர்த்து கொள்ளும் போது எளிதிலே நாம் வேலை பெற முடியும் என்பது போல ஒரு திறன் பயிற்சி நிறுவனங்களும் திறன் பயிற்சியும் இந்த இந்த நிகழ்ச்சியில் நடத்த நடைபெற்று வருகிறது. ஆகவே இன்னைக்கு எட்டு திறன் பயிற்சி நிறுவனங்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு வேலை அளிக்கும் நிறுவனங்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இதில் நிறைய நம்முடைய மாணாக்கர், நம்முடைய இளைஞர்களும் இளம்பெண்களும் வேலைவாய்ப்பு பெற்று வருகிறார்கள். வேலைவாய்ப்பு பெறுவது உறுதி. ஆகவே பெற்று பயனடைங்கள் என்று அத்துணை பேரையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய தனியார் நிறுவனங்களையும் வேலை தேடுபவர்களையும் இணைக்கும் ஒரு பாலமாக இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாம்களும் நடத்தப்பட வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணம் நிறை நிறைவேறி வருகிறது. அநேக இளைஞர்கள் இதில் வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இளைஞர்களுக்கு என்னுடைய அறிவுரை ஒன்றே ஒன்றுதான். நாம் படித்து முடிக்கிறோம், படித்து முடித்த பின்பு நம்மை நாமே தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும். என்ன
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.